எல்லாருக்கும். அவங்க பார்க்க உள்ள வந்திருக்கவங்க எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். வெளியே நிற்கிறேன், அங்கே டிவி சவுண்டு பாட்டு இங்கே கேட்குது, காப்பீடு கொடுக்க போகிறாங்க, அது உறுதியாகி போச்சு. பார்த்தீங்களா வெயில் எப்படி அடிக்குதுன்னு, மண்டையை பொழந்துட்டு இருக்கு வெயில். ஃபா, இந்த வெயில் அடிக்கிறதுக்கு மழையே பெஞ்சிடலாம். நம்மளாம் அப்படித்தானே, வெயில் அடித்தா மழை பெய்யணும்னு கேட்போம், மழை பெஞ்சா வெயில் அடிக்கணும்னு நினைப்போம். பார்த்தீங்களா? இன்னைக்கு நேற்று வீடெலாம் அலசி விட்டாச்சுங்க. நீ போய் சாமி சாயந்தரம் இப்போ போனோம், சாப்பிட்டு போய் பத்தி இந்த ஐட்டங்கள்லாம் எதுவுமே இல்லை, தீர்ந்துருச்சு. எல்லாமே வாங்கணும். பூக்கு சொல்லிட்டு பூ கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க சாயந்தரம். நீங்கள் நான் சாமி கும்பிட்றத விலாகாக எடுத்து போட்டு வச்சிருங்களா, மறக்காமல் எல்லோரும் பாருங்க சரிங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு? எல்லோரும் லீவு தானே, கிருஷ்ண ஜெயந்தி அதுமா வீட்டில் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு என்ன லைவ் யாருமே வரல. நான் தான் ஒரு மணிலேருந்து ஒன்றரைக்குள்ளே வந்தேனே. பாப்பா இப்போ தூங்க வச்சாங்க, லைவ் வந்துட்டேன் நான் டக்குன்னு. உட்காரலான்னு பார்க்குறேன். நான் யாராவது வந்தாங்கன்னா ஏதாவது நினைப்பாங்க, பயமாக இருக்குது. ஃபுல்லாக பேசவே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ப்ளக் பண்ணணும். அடுத்த மாதம் அண்ணே கல்யாணம் சொன்னேன் பார்த்தீங்களா, எட்டாம் தேதி, அதுக்கு போகணும். சரி அதுக்கு முன்னாடி பண்ணோம்னா கொஞ்சம் அதுக்கும் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்குமேன்றதுக்காண்டி இன்னும் ப்ளக் பண்ணாமல் இருக்கேன். பண்ணணும் இனிமேல் தான். எல்லார் வீட்டில் எப்படி எப்போ சாமி கும்பிடுவீங்க, எத்தனை மணிக்கு கும்பிடுவீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த டயத்துக்கு கும்பிட்றேன். எல்லாரும் மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா? யாரையுமே காணோம். யாராவது வந்தால் தான் நான் பேச முடியும். பார்த்தீங்களா வெயில் அடிக்கா, வெயில் வரும்போது ரைட்டாக தலை சுத்து. சாப்பிடல என்ன நான் அதான் தலை சுத்துது. உட்காந்துட்டேன். குங்குமம் இப்பெல்லாம் செந்தூரம் வைக்கிறதே இல்லை. யாராவது வந்தால் தானே பேச முடியும். நான் மட்டும் என்னத்தை பேசுறது? யாருமே காணோம் இன்னைக்குன்னு பார்த்து. எல்லாரும் பிஸியாக இருக்காங்க போல ஒர்க்கில் எல்லாரும், அப்படிதான் நினைக்கிறேன். சரி ஓகே, நானே சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன். நேற்று லைவ்லையும் நான் இதை பற்றி தான் பேசியிருந்தேன், இன்றைக்கும் நான் இதை பற்றி தான் பேச போகிறேன். யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னால் ஏ ஏன்னு தெரிலங்க, உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். என்னால் ஏற்றுக்க முடியல. நைட்லாம் தூங்கினா தூக்கம் வர மாட்டேங்குது. ஐ மீன் அவங்க இல்லாதப்போ தான் நான் தூங்குறேன்னா அந்த டைம் எனக்கு பயமாக இருக்குது. வீட்டில் இருக்கவே எனக்கு பயமாக இருக்குது. இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு என்னென்னா, அவங்களோட ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ லாக் கிடையாதான், லாக் இல்லாமல் தான் அந்த ரூம் இருந்துச்சு. சப்போஸ் அந்த லாக் அவங்க ரூமில் இருந்திருந்தா அவங்க ஒரு வேளை இந்த மாதிரி பண்ணப்படாமல் இருந்திருக்கலாமோ, ஒரு வேளை சேஃப்டியாக அவங்க லாக் போட்டு தூங்கியிருந்தாங்க, அந்த லாக் எடுக்கலை, சிசிடிவி ஒர்க் பண்ணல. இத்தனைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் மிகப்பெரிய ஆச்சரியமே. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டருக்கே பாதுகாப்பு இல்லை, அந்த நிலைமையில ஓடிட்டு இருக்கு. அப்படின்னு இல்லை சராசரி மக்கள் நமக்கெல்லாம் என்ன இருக்கு சொல்லுங்க. இனி நம்ம எங்கேயாவது வெளியூர் போனால் கூட போய் சேஃப்டியாக தங்க முடியுமான்னு கேட்டால் டவுட்டு தான். என்னைய பொறுத்தளவு ரொம்ப டவுட்டு தான்.
எப்படி என்ன ஏது எப்படி நம்ம இருக்கிறோம்? எனக்கு நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. எனக்கு சும்மா உங்களுக்கே தெரியும், சும்மா எனக்கு தூக்கம் வராது. இந்த விஷயத்த நினச்சி நினச்சி நைட்டு எனக்கு சுத்தமாக தூக்கம் வர மாட்டேங்குது. ரொம்ப அப்படியே கவலைப்பட்டுட்டு ஐயோ ரொம்ப எப்படி எந்திரிச்சு என்ன சொல்கிறது, ரெஸ்ட் ரூம் போகிறது கூட எனக்கு பயமாக இருக்குது. இப்படி இருக்காங்களே, என்ன அவங்களுக்கு இதனால கிடைக்க போகுது அப்படின்னு தோணுது எனக்குங்க. Hi hi Vignesh, hi ஹாய்ங்க. என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஹாய் ஹாய். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. யாரையும் காணாம தான் நான் பேசாமல் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு தோணுனதான் பேசினேன். நிஜமாக எனக்கு அப்படிதான் இருக்குது. தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த விஷயத்த நினைக்க நினைக்க don't feel feel பண்ணாமல் இருக்க முடியல. பயமாக இருக்குது வீட்டில் இருக்கவே. ம் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Okay okay. ஒன்றும் ஆகலை. இங்கே கொல்கத்தாவில் நடந்துச்சுல அந்த விஷயத்த பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். அதை நினைக்க நினைக்க மனசு வலிக்குது ரொம்ப. அந்த அளவு அவங்கள பண்ணணும்னு என்ன இருக்கு? கண்ணுலலாங்க கையை வச்சு கிழிச்சிருக்காங்களா அவங்க கண்ணுலலாம். நம்ம கண்ணில் லைட்டாக அப்படி தூசி போட்டாலே எப்படி உறுத்துது, வலிக்குது. அவங்க என்ன வேதனைப்பட்டிருப்பாங்க அந்த கண்ணில் வச்சு அவங்க கையை வச்சு கிழிக்கும் போது இந்த இடம் எப்படி வலிச்சிருக்கும் அவங்களுக்கு. அப்பா நினைக்க நினைக்க ரொம்ப வேதனையா இருக்கும். இப்படி ஏன் இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு தோணுது. டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணதா சொல்றாங்க. அப்படி அவங்களுக்குள்ளேயே வெஞ்சன்ஸ் இருந்தாலும் அவங்கள ஒரு பொண்ணாவது மதிச்சிருக்கலாம் இல்லைங்க. இந்த அளவு வந்திருக்காதுல்ல. ம் நினைக்க நினைக்க ரொம்ப நியூஸ் பார்க்க பார்க்க நம்ம யூடியூப் திறந்தாலே இப்பெல்லாம் அந்த மாதிரி தான் அப்டேட் வந்துட்டே இருக்கா. அதை யோசிக்க யோசிக்க மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை தான் நம்ம பார்க்குறோம். அதை பத்தி நம்ம பேசி என்ன புரியும்? ஆனா நம்ம வீட்டுல ஒரு நாள் நடக்கும்ல கண்டிப்பா. அப்ப மட்டும் கோவப்படுறோம். இது யாருக்கோ தானே நடந்திருக்கு. ஆனா அந்த யாரோ ஒருத்தவங்க இப்ப எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம அவங்க எப்படி வளர்த்துருப்பாங்க அவங்கள. நம்மள மாதிரி ஆள்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு டாக்டருக்கு ஒரு பிள்ளைய படமா படிக்க வைக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு எவ்வளோ படிக்கணும். ஒரு அரியர் வந்தாலே அவங்க அந்த ஒன் இயர் ஃபுல்லாக திரும்ப படிக்கணுமாங்க டாக்டருக்கு. எனக்கு இந்த விஷயம் தெரியாது, நேற்று தான் பார்த்தேன். ஆஹ் அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு படிச்சு எல்லாம் இது பண்ணி இப்போ இவ்வளோ தூரத்துக்கு அவங்கள இது பண்ணணும்னு என்ன இருக்கு? அவங்க இத்தனைக்கும் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அவங்க. அடுத்த நெக்ஸ்ட் மந்த் இந்த வருஷத்துக்குள்ள மேரேஜ் பண்ணலாம், என்கேஜ்மெண்ட் முடிச்சிடலாம், next month next year marriage பண்ணலாம்னு நினச்சிருந்தாங்க. எவ்வளோ கனவு. அவங்க அம்மா வெறும் டெய்லர் தானா. அதெல்லாம் யோசிக்கும் போது நம்மளா ஏமாத்துறேன்னு தான் தோணுது. ஏன் தெரியுமா நான் இவ்வளோ தூரத்துக்கு பயப்படுறேன்? நானும் ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கேன். அதான் எனக்கு ரொம்ப மனசு உறுத்திட்டே இருக்கு. ஃபேஸ்புக்லேயும் இதை பற்றி போட்டிருக்கேன், யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. திரும்ப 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 எனக்கு அது உறுத்திக்கிட்டே இருக்கு. முதல்லலாம் கள்ளிப்பால் ஊற்றி கொல்லுவாங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து நகை போட்டு கட்டி கொடுக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி கஷ்டமாக தான் இருக்குது சிஸ். ஆமாம், கஷ்டமாக தான் இருக்குது எல்லாருக்குமே. என்ன பண்ணுறது? ஆனால் நம்ம இந்த சொசைட்டியில் இருந்து தான் ஆகணும். நகை போடுறதுக்கு நகை போட்டு யோசிக்க நகை போட முடியாது, நம்ம போட்டு கட்டி கொடுக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி கள்ளிப்பால் ஊற்றி கொன்றாங்க, பிள்ளைகளை வளர்க்க முடியாதுன்னு. ஆனால் இப்போலாம் நம்ம இவ்வளோ தூரத்துக்கு நம்மளை வளர்த்தா எவனாவது ஏதாவது பண்ணிடுவானோன்ற பயத்தினாலேயே பெண் குழந்தைங்களை பிறக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. நிஜமா எனக்கு தெரிஞ்சு என்ன தெரியுமா, இப்படி நம்ம பிள்ளைகளை வளர்த்தா அவன்கிட்ட சீரழியணும்னு அந்த ஆண்டவன் நினச்சிருந்தானா நம்ம கையாலேயே நம்ம பிள்ளையை கொன்றுடலாம்ல. ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. அவ்வளோ வேதனைப்பட்டு அந்த குழந்தை சாகுறதுக்கு, அந்த பிஞ்சு சாகுறதுக்கு நம்மளே கொன்றலாம்னு தோணுது நிஜமா. அந்த வேதனை எவ்வளவோ கம்மி தானே. ஒரு சின்ன விஷயத்த கொடுத்தோம்னா இறந்துரும். ஆனா இவ்வளோ தூரத்துக்கு அடிச்சு துன்புறுத்தி இப்படிலாம் கொல்லணும்னு என்ன இருக்கு? ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்களாங்க. அதை விட இதெல்லாம் அந்த கவர்மெண்ட் மறைக்க பாருங்க பாக்குறாங்க பாத்தீங்களா, அது அதை விட கேவலம். ம். இன்னும் நீங்க புரியல அண்ணா, நீங்க ஹரி போட்டிருக்கிறது. அதான் ரியாலிட்டி, நான் இல்லைன்னு சொல்லலை. என்ன அவங்க வந்து டாக்டருன்ற ஒரு காரணத்துக்காண்டி இவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கு நியூஸு. ஆனால் வராத நியூஸ்ன்னு நிறைய நடந்திருக்கு. கவர்மெண்ட் தான் காரணம் உண்மையிலே, அதான் உண்மை. கவர்மெண்ட் சரியில்லை. அந்த ஹாஸ்பிட்டல்ல என்னென்ன ஃபெசிலிட்டி வேணும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம் வச்சிருந்தா இந்நேரம் இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல. அப்படி சொல்லலை நானு. அந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒன்று சிசிடிவி இருந்திருக்கணும், இல்லைன்னா அந்த கதவுக்கு தாப்பாலே கிடையாது. முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து அவங்க ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு இடம் இல்லை. இப்போ வரைக்குமே இங்கே மேலூர்ல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட கிடையாது. அங்க இருக்க டாக்டர் எங்க போய் தூங்குவாங்க தெரியுமா? குழந்தைகளுடைய அந்த ஐசியூ இருக்கு தெரியுமா, அங்க போய் படுத்து தூங்குவாங்க. புரியுதா? இன்ன வரைக்கும் கா டாக்டருக்கு நம்ம அசால்ட்டா சொல்லிடுறோம், அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, தொட்டோடனே காசு நூறுரூவா வாங்கிறாங்க, இரநூறுவா வாங்கிறாங்க, நம்ம ஈஸியா பேசிடுறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே அப்படித்தான் நடக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் நேரடியா வாங்குறது கிடையாது. மேபி அந்த ஸ்லிப்பர்ஸ் மூலமா வாங்குறாங்களா என்னன்னு அது எனக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு இடம் கிடையாது. சரிங்களா? அதான் உண்மை. அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு இடம் இருக்கு, ஆனா அவங்க தூங்குறதுக்குன்னு இடமே கிடையாது. எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க? அவங்க அவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறாங்கன்னா அவ்வளவு தூரம் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, அவ்வளவு தூரம் படிச்சிருக்காங்க, அதனால அவங்க சம்பாதிக்கிறாங்க.
உண்மைதான். வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்படி அவங்க இன்னொரு கொஸ்டின் வைக்கிறாங்க, என்ன தெரியுங்களா? அந்த தாப்பால் இல்லாதனால அவங்க இவ்வளோ தூரத்துக்கு துன்புறுத்தப்பட்டிருக்கும் போது அவங்க கத்திருப்பாங்கல்ல, அந்த சவுண்டு சுற்றி யாருக்குமே கேட்கலையா அப்படின்ற இதுவும் சிஐடி வந்து அந்த கொஸ்டினை எழுப்பியிருக்காங்க. யாருக்குமே கேட்கலையா சுற்றி? யாருமே இல்லையா அந்த ஹாஸ்பிட்டலில்? அவன் ஒருத்தன் மட்டும்தானா? அவன் ஒருத்தன் என்ன, அவனே அவ்வளோ பெரிய ஆளாங்க, அடிச்சு ஒரு அடி அடிச்சா சுருண்டுருவாங்க. அவனை பார்த்தாலே எல்லாருக்குமே அப்படித்தானே இருக்கு. அப்படி இருக்கவனை எப்படி அவங்க இத்தனைக்கும் வெயிட் கூட, அந்த அக்கா வெயிட் கூட, அவன் வெயிட் கம்மி. ஒரு அடியாவது அடிச்சிருக்க மாட்டாங்களா அந்த அக்கா? ஆ, டாக்டர் இவ்வளோ எஜுகேட்டடாக இருக்காங்க, அடிச்சிருப்பாங்களே கண்டிப்பாக, கண்டிப்பாக அடிச்சிருப்பாங்கங்க. அதான் உண்மை. எனக்கு யார்ட்டையாவது ஷேர் பண்ணணும்னு தோணுது. பட் இதை கேட்கறதுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்கவுங்க டியூட்டியை பார்க்குறதுக்கு மட்டும் தான் அவங்களுக்கு இது இருக்குது. இதை பற்றின எவ்வளோ தெளிவாக நான் போட முடியுமோ, இந்த கேஸுக்கும் இன்னொரு கேஸுக்கும் ஒரு கம்பேரிசன் இருக்குது. அது என்ன இதுன்றதையும் நான் யூடியூப்ல போட்டிருக்கேன். ஆனால் என்ன தெரியுமா, அது யாருமே பார்க்கல. ஏன்னா நமக்கு தேவையானது என்ன? ஐயோ, நல்ல ஒரு இதாக பார்த்து யாரையாவது குறை சொல்கிறது, யாரையாவது சண்டை போடுறது, யாரு கூடயாவது அடிச்சுக்கிறது, யாரையாவது கொஞ்சிக்கிறது, இந்த வீடியோ மட்டும் தான் நம்ம பார்ப்போம். நம்ம எப்படி இருக்கணும், நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுன்ற வீடியோலாம் நம்ம பார்க்க மாட்டோம். அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அப்படிதான் எல்லாருமே இருக்காங்க. அதான உண்மை. மொத வந்து பிள்ளைகளுக்கு நம்ம பொண்ணுகளை நம்ம நல்லா வளர்க்கணும் வளர்க்கணும். இதுல பெரிய புகார் இப்பெல்லாம் என்ன தெரியுமா வைக்கிறாங்க, கேர்ள்ஸ் வந்து ஒழுங்கா ட்ரெஸ் போட மாட்டாங்க, அதனாலதான் இப்படிலாம் நடக்குது. கட்டாயமா இருக்கணும். நிஜமா பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு கூட நான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். பனிஷ்மெண்ட் கொடுக்குறது ஆ how are you fine. இருங்கடா டே. ஐயோ இவங்களாம் வந்துட்டாங்க. நான் உள்ள வந்து பேசுறேன், நீங்க அவ்வளோதான். ஏ போங்கடா முன்னாடி.
யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா?
ஆமாம், பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். இங்கே பாட்டு வேற ஓடுதே. நான் உள்ள வீட்டுக்கு போகிறேன், பாட்டு ஓடுது.
Not subscribers. நான் சொல்லித்தர போவாங்க.
பாட என்ன? ஏய் இருடா, பாட்டு ஓடுது. ம் ஓகே. என்ன என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆமாம், கொடுக்கணும் தண்டனை. எனக்கு தெரிஞ்சு அந்த இதில் ஒரு ஆள் இருக்காங்க தெரியுமா, அப்படி இருக்கிற அந்த ஒரு ஆளையாவது தூக்கி ஒரு விஷயம் பண்ணணும். பண்ணோம்னா அடுத்து இந்த உலகத்தில் அந்த தப்பே நடக்காது. இது ரைட்டா இல்லையான்னு சொல்லுங்கள். சொல்கிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்குது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அவங்களோட அந்த உறுப்பு இருக்குது தெரியுமா, அதை அறுத்து எடுத்துடணும். அதை அறுத்து எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா அதை அவங்க கழுத்தில் கட்டிடணும். அதை எடுத்து அவங்க எவ்வளோ நேரம் உயிரோடு இருக்க முடியுதோ இருக்கட்டும். அப்படியே வள்ளியிலே அவனை கத்த விடணும். அதை வீடியோ எடுத்து மீடியாவுக்கு கொடுக்கணும். அதை அந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் பார்க்கணும். தப்பு செய்கிறவன், தப்பு செய்யணும்னு நினைக்கிறவன், இப்போ அதை தப்பை செஞ்சுட்டு இருக்கவன் எல்லாருக்குமே அது உறுத்தும், குத்தும். அதுக்கப்புறம் அந்த தப்பு நடக்காது. பார்க்குறீங்க, பார்க்குற லைவ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே நன்றி. நான் பார்க்குற நான் சொல்கிற விஷயம் ஒரு ஆளுக்காவது ரைட்டுன்னு படுதான்னு பார்ப்போம். அதான் உண்மை. அப்படி தான் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் அடங்குவாங்க. இந்த விஷயம் ஒரு தடவை அந்த கவர்மெண்ட் ஒரு ஆளுக்கு பண்ணி வெளியிட்டாங்கன்னா அடுத்து எல்லாருமே அடங்குவாங்கங்க. எல்லாருமே அடங்குவாங்க. ஒரு தடவை இந்த விஷயம் ஒரு ஆளுக்கு நடந்துச்சுன்னா எல்லாரும் அடங்கி ஒடங்கி மூடிட்டு இருப்பாங்க. கல்லால் அடிக்கணும், ஆனால் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் நல்லவங்க. அண்ணா அந்த டிவி பார்த்துட்டு இருக்காரு. டாக்டர் சொல்லிட்டு தான் வந்து லைவ் போட போகிறேன். இது எனக்கு அஃபிஷியலாக தனியாக எடுத்து போடணும்னு விருப்பம், போடவும் யோசனையாக இருக்குது. ஏன்னா நானும் ஒரு பெண் குழந்தைய வச்சுருக்கேன், அதனால எனக்கு பயமாக இருக்குது. இப்படி தான் எல்லாருமே பயந்துட்டு இருக்கோம். ஆனால் மனசாட்சியத்தோட்டு சொல்லுங்கள், வீட்டில் இருக்க எல்லா லேடிஸ் மைண்ட்லேயுமே இந்த இந்த ஒரு எண்ணம் மட்டும் தான் ஓடும். தப்பு செய்கிறவங்க இந்த மாதிரி பண்ணணும், லேடிஸுன்னு இல்லைங்க, அந்த உலகத்தில் நல்ல ஜென்ஸ் எல்லாருக்குமே இது ஒன்று தான் தோணும். அவங்கள இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணால் மட்டும்தான் அவங்க அடங்குவாங்க, அவங்க ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்றது. அதான உண்மை. எல்லார் மனசுமே இருக்கிற ஆதங்கம் இது ஒன்று தான். இந்த ஒரு ஆதங்கம் தான் எல்லார் மனசுலையுமே இருக்கு. இப்போதைக்கு யாரும் நம்ப கூடாது. பாய் அக்கா. இதுக்கு அப்புறம் லைவ் எப்போ? லைவ் நாளைக்கு வரேங்க. நாளைக்கு சப்போஸ் வரேன், வீட்டில் அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் லைவ் வரேன் நாளைக்கு, சரிங்களா? பாய், நீங்கள் போயிட்டு வாங்க. நாளைக்கு வரேன் கண்டிப்பாக லைவ் இதே டயத்துக்கு வந்துடுறேன். Hi hi Selvan Selvan Shankar, hi அண்ணா. நான் சொன்னது உண்மைதான் இல்லைண்ணா. ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு யாருமே பண்ண மாட்டாங்க இந்த தப்பு. எனக்கு தெரிஞ்ச இந்த தப்பு அதுக்கப்புறம் நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த தப்பை நடக்காமல் பண்ணுறதுக்கு ஒரே வழி தான். வீடியோ கிளியராக இருக்கானா? ஏன்னா உள்ளே உட்காந்துருக்கேன், வெளியே ப சின்ன பசங்களாம் வந்துட்டாங்க, சவுண்ட் எதுவும் இருக்காது. அது அத்தை வீட்டில் பாட்டு வேறு ஓடுது, பாட்டு வந்துச்சுன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, காப்பிரைட் விழுந்துருக்கும். நேரம் விழுந்து நான் நினைக்கிறேன். New subscriber, thank you thank you new சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
உலகத்து மேலே நிறைய கோவம் இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் இருக்கிற கோவம் தான். உங்கள் எல்லாரோட வெளிப்படையாக நான் இருப்பேன்னு நம்புகிறேன். குவாலிட்டி இல்லை. ஆமாங்க, என்னங்க பண்ணேன், வெளியவும் என்னால் இப்போதைக்கு போக முடியல. யாரும் தப்பாக. Thank you thank you. Face camera Q cut பண்ணுங்க. ஏன் ப்ரோ ஃபேஸ் ஏன் கட் பண்ண? நல்லா தெரியலையா? சுத்தமாக தெரியலையா? இப்போ ஒய்ஃபை ஆன் பண்ணிட்டேன், இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்கா? வீடியோ எடுத்து போடுறதுனா அப்லோட் நல்லா பண்ணிடுவேன். இப்போ நான் சொன்ன விஷயத்த நான் ஷா ஷார்ட்ஸாக எடுத்து போடலான்னு நினச்சிருக்கேன். நீங்கள் போடலாமா என்னன்னு சொல்லுங்கள், நான் போடுறேன். எனக்கே ஒரு மாதிரி பிளர்ராக இருக்குது. நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேங்க, என்கிட்ட ஃபோன் இல்லை. பாப்பா தூங்கினதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போட முடியும். ஸோ அதுவும் என் ஹஸ்பண்ட் இருந்தால் மட்டும்தான் போட முடியும் நான் வீடியோ. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இவங்க என்னடா ஓயாமல் லைவ் வரமாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? இன்னைக்கு வீட்டில் இருந்தாங்க. ஆ இந்த வரேன், லைவ் போட முடியல. ம் okay okay, thank you thank you. என்னங்க இந்த வரேன் இருங்க. இந்த கத்திட்டா பார்த்தீங்களா, ஃபோனில் சார்ஜ் பண்ணணும், நான் கிளம்பணும்னு. சரி ஓகேங்க, இந்த தகவல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்ப்போம், அந்த கவர்மெண்ட் அந்த தப்பு செஞ்சவங்களை ஒருத்தவங்களுக்கு அந்த தண்டனை கொடுத்தா கூட அந்த உலகத்தில் இருக்க தப்பெல்லாம் நான் இதாயிரும். எல்லோரும் சேர்ந்து போராடுறாங்க, போராடாதவங்களும் இருக்காங்க, இன்னும் பெண்களை தப்பாக பேசுகிறவங்களும் இருக்காங்க, தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்க போகுதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே பாய்ங்க.